பத்மபூஷன் விருது வாங்கிட்டு டெல்லியிலிருந்து குடும்பத்தோடு திரும்புகிறாரு. இங்கே heera ஒரு என்னுடைய காதலை துறந்த Ajith Kumar ரொம்ப மோசமானவர், நான் போய் கேட்டேன் ஏன் என் காதலை பிரேக்கப் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இன்னும் மோசமாக நான் வாயில் சொல்ல முடியாத அளவுக்கு போட்டிருக்கு heera. Ramesh கண்ணா ஆமாம் ரெண்டு பேர் லெவலில் இருக்காங்கண்ணே விட்டுருங்கண்ணே டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்ட்டார். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். சக்தி சினி நியூஸ் சேனல் நேயர்களே, Ajith குமாரின் கடந்த கால காதல் பரபரப்பான தகவல்கள். Ajith Kumar காதல் மன்னன் என்று சொல்லலாம். Ajith Kumar கொஞ்சம் குடும்பத்திலிருந்து அன்பை அதிகமாக பெறாதவர். அதனால் அவர் அன்பை தேடி அலைந்து கொண்டிருந்தார். வான்மதி படத்தில் அவர் பேர் என்ன?
சுவாதி.
வான்மதி படத்தில் Ajith குமாருக்கு கதாநாயகி சுவாதி. அப்போ ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக பழகுவாங்க. நான் இதை பார்த்ததை சொல்கிறேன். Ajith வந்து நேரடியாக மாருதி 800 கார் வச்சிருந்தார். மாருதி 800 காரில் படப்பிடிப்பு முடிந்ததும் சுவாதியை அழைத்து கொண்டு சுவாதி வீட்டுக்கே போயிடுவார். சுவாதி வீட்டில் தான் போய் அவர் டிஃபன் சாப்பிடுவார். சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டு பேரும் நெருக்கமானாங்க. அப்போ அவங்க அம்மாட்டே நான் வந்து சுவாதியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இப்போ தான் சினிமாவில் என்ட்ரி கொடுத்துருக்கா சுவாதி, அவருடைய இன்னும் கொஞ்சம் நாள் போட்டும், நல்ல நடிகையாக 20-25 படங்கள் நடிக்கட்டும் என்று சொன்னார். கௌரவமாக அந்த லவ்வை ப்ரோக்கப் பண்ணிட்டார் ajith. அதுக்கப்புறம் தொடரும் படத்தில் அவருடைய காதல் ஹீராவுடன் தொடர்ந்தது. heera வந்து ஹிந்தி பேசுவார், ajith நல்லா ஹிந்தி பேசுவார், அது ரொம்பவே தெரியாது. அதனால் அஜித்தோட நெருக்கமானார் heera. ரெண்டு பேரும் ஹிந்தியில் பேசிக்குவாங்க. இதை நான் எப்படா பார்த்த நீ எங்கிட்ட கேட்கலாம், நான் ஆதாரம் சொல்லுகிறேன். நான் தொடரும் படத்தில் நடித்தேன். ரமேஷ் கண்ணா அந்த படத்தினுடைய டைரக்டர். KS Ravikumar அவர் சேர்றதுக்கு முன்னாடியே எனக்கு பழக்கம். பாண்டியராஜன் அவர் அசிஸ்டண்ட்டாக இருந்தார். அதனால் என்னைய ஒரு நல்ல கேரக்டருக்கு போட்டார். அப்போ ஷூட்டிங் நடக்கும்போது அப்படியே இப்படி ஒரு சின்ன டேபிளில் உட்காந்து எழுதி எழுதி அந்த வெள்ளத்தாளை மடக்கி போட்டுக்கிட்டே இருந்தார் Ajith Kumar. என்னடா எழுதுறாரு, என்ன கணக்கு எழுதுறாருன்னு பார்த்தா லவ் ஸ்டோரி to Heera. இதை நான் கொண்டு போய் நேராக ரமேஷ் கண்ணாட்ட கொடுத்தேன். ரமேஷ் கண்ணா, ஆமாம் ரெண்டு பேரும் லவ்வில் இருக்காங்கண்ணே, விட்டுருங்கண்ணே, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்ட்டார். அதுக்கப்புறம் ஹீராவுடனும் லவ் பிரேக்கப் ஆனது. ஹீராவுடன் லவ் பிரேக் ஆனது என்ன காரணம்னா, சசி நம்ம சரத்குமார் இருக்கார் இல்லையா, சுப்ரீம் ஸ்டார், இது வந்து ராதிகாவை திருமணம் செய்வதற்கு முன்னால் சரத்குமார் ஹீராவோட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருந்தார். சரி, எதுக்கு நம்ம மோதிக்கணும்னு சொல்லி நைஸாக தன்னுடைய காதலை வாபஸ் பெற்றுக்கொண்டார் Ajith Kumar. இதான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஷாலினியை போய் பெண்ணு கேட்டார். அவங்க அப்பா வந்து ரொம்ப டெஸ்ட் பண்ணார். அப்புறம் 3 திருமணம் பண்ணிக்கிட்டார். இந்துல ஒன்று, குஜராத்தில் ஒன்று, இஸ்லாமியரில் கூட கிறிஸ்டினில் கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டார். 3 தடவை திருமணம் செய்து கொண்டவர் நம்ம Ajith Kumar. இப்போ 2 பெண் குழந்தைகளோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். நடிகர்களிலேயே நடிப்பு வேறு குடும்பம் வேறுன்னு சொல்லி ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறார். அதாவது ஒவ்வொரு படம் முடிந்ததும் குடும்பத்தோட டூரு போவார், குழந்தைகளை கூப்பிட்டு போவார். அதேமாதிரி அந்த குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் ஆண்டு விழா நடக்குன்னு வச்சுங்க, ஆஸ் ஏ பேரண்ட்டாக Ajith Kumar இல்லை, பேரண்ட்டாக போய் கலந்துக்குவார். இதை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டு போதெல்லாம் ajith இருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ajith மெல்ல மெல்ல அவருடைய ட்ராக் வந்து கார் ரேஸில் போச்சு. கார் ரேஸில் இப்போது முதல் முறையாக செகண்ட் ப்ரைஸ் வாங்கினார். அந்த பரிசு வாங்கிய மறுநாள் பிரதமர் மோடி அவருக்கு பாராட்டு தெரிவித்தார். ஒரு வாரத்திலேயே அவருக்கு பத்ம பூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. பத்மபூஷன் விருது வாங்கிட்டு டெல்லியிலிருந்து குடும்பத்தோடு திரும்புகிறாரு. இங்கே heera ஒரு செய்தியை போடுது, பதிவு போடுது. என்னுடைய காதலை துறந்த Ajith Kumar ரொம்ப மோசமானவர், நான் போய் கேட்டேன் ஏன் என் காதலை பிரேக்கப் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இன்னும் மோசமாக நான் வாயில் சொல்ல முடியாத அளவுக்கு போட்டிருக்கு heera. இதற்கு கடுமையான கண்டனங்கள் எழுந்தன. Ajith Kumar ரசிகர்களை போட்டு தாக்கு தாக்குன்னு தாளிச்சிட்டாங்க. உடனடியாக அந்த பதிவை நீக்கிவிட்டார் heera. ஆனால் heera தான் அந்த பதிவை போட்டது, அதில் எந்த சந்தேகம் இல்லை. நான் கூட அதை பற்றி பேசியிருக்கிறேன். அப்போது heera ஒரு வன்மத்தை தீர்த்திருக்கிறார் ajith மேலே, அதான் உண்மை. ஏன்னா தன்னை விட்டு, ஆனால் இப்போ heera வந்து இன்னும் கல்யாணம் பண்ணாமல் தான் இருக்கார், அதாவது சிங்கிளாக தான் இருக்கார். அது என்ன காரணம் தெரியாது, மும்பையில் இருக்கார். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை எதற்காக இப்போ ajith மேலே வன்மத்தை கக்குகிறார் ஹீரானா? ஒருவேளை அவர் அஜித்துடைய எதிரியிடம் மாட்டிக்கொண்டாரா? எதிரிகள் வந்து இப்படி ajith வந்து இப்போ சமீபத்தில் குட் பேட் அக்லி வசூல் அல்லோ அள்ளுன்னு அள்ளிச்சு, அப்போ அவருடைய புகழ் ஏறிச்சு. அதுக்கப்புறம் இப்போது பத்ம பூஷன் விருது. அதனால் அவருடைய புகழை கெடுக்க வேண்டும் என்பதற்காக heera யாரிடமாவது விலை போய்விட்டாரா என்ற கேள்வியும் எழுகிறது. ஆனால் அதில் ஜென்டில்மேன் வந்து ajith இதை கண்டுக்கவே இல்லை.
ஏன்னா மனைவி ஷாலினி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, பிள்ளைகள் அவர் மேலே அன்பாக இருக்காங்க. பழைய விஷயத்தை ஏன் கிளறணும்? குப்பையை கிளற வேண்டியது Ajith Kumar வேலையா? அதை குப்பைன்னு ஒதுக்கிட்டு போயிட்டார். இதுதான் Ajith Kumar. இதில் முக்கியமான விஷயம், ajith பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதே இல்லைங்கிற ஒரு புகார் இருக்குது. ஆனால் அவரை மாதிரி நிறைய தடவை பத்திரிகையாளர்களை சந்தித்த நடிகர் வேறு யாரும் கிடையாது. பத்திரிகைக்காரர்களை மனம் விட்டு பேசுகிற முதல் நடிகர் யாருன்னா Ajith Kumar தான். Ajith Kumar ஒரு நாள் லஞ்சு கூப்பிட்டு எல்லா பத்திரிகைக்காரனையும் தனித்தனியாக புகைப்படம் எடுத்து அவருடைய சிஸ்டத்தில் இருக்குது, யார் எந்த பத்திரிகை அப்படின்னு. அஜித்திட்ட கூட அப்போது அந்த சமயத்தில் நான் போயிருந்தேன். அப்போ ஷாலினி சொல்லிச்சு அஜித்திட்ட, அங்கிள் என்னை வந்து தூக்கி சண்டைலாம் போட்டிருக்காரு, தூக்கி வீசியிருக்காரு குருநாதன் படத்தில் இருந்து is it அப்படின்னு. நானும் அவரோட நடிச்சிருக்கேன், வில்லனோட நடிச்சிருக்கேன். ரொம்ப மென்மையானவர், அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்கிறவர். அவருக்கு ஏன் இந்த சோதனைங்கிறது நமக்கு புரியலை. ரெண்டாவது, பத்திரிகைக்காரனை சந்திக்கலை, அவர் ப்ரொமோஷனுக்கு வர்றதில்லை, ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தலை, குட் பேட் அக்லி எகிரிடுச்சு. அப்போ ஒரு நடிகர் நடிகராக இருக்க வேண்டும்னு தான் ரசிகர்கள் விரும்புகிறான். நீ எதுக்கு ஏன் அரசியலுக்கு, உனக்கு எதுக்கு உன் வேலை நடிக்கிறது, காசை வாங்கிட்டு எங்களை சந்தோஷப்படுத்துறது, நாங்கள் கொடுத்த காசுக்கு நீ சந்தோஷப்படுத்துன்றது என்னுடைய கடமை. இதைத்தான் ajith சொல்கிறாரு. நேற்று விமான நிலையத்துலேருந்து வரும்போது காலில் ஒரு சரியான அடி விழுந்துருச்சு. ஏன்னா எங்கே போனாலும் கக்கூஸ் போனாலும் பின்னாலே ஓடுறான், அங்கே காரு போனாலும் பின்னாலே ஓடுறான். என்னமோ ஐயோ ஐயோ இந்த ஃபோட்டோகிராஃபர்கள் பண்ணுற நாஸ்டி இருக்கே, ஃபோட்டோகிராஃபர்களா பத்திரிகையாளர்களா இப்போ ஒரு இளவும் தெரியல. அதில் கால் அடிபட்டுருச்சு. நேராக வீட்டுக்கு வந்ததும் உடனடியாக மருத்துவமனையில் சேர்ந்திருக்கிறார். இப்போது ajith ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு தகவல் என்ன, அவருக்கு மூட்டு வலி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் பேக் பெயின் இருக்குது, அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் செய்ய வேண்டும் என்று சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு நாட்களை தள்ளிக்கொண்டே இருக்கிறார் Ajith Kumar. ஒருவேளை இந்த சமயத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு வாரம் லீவ் எடுத்துகிட்டு அப்படியே ஆப்ரேஷன் பண்ண போகிறாரா தெரியலை. ஆனால் பத்திரிகையாளர்கள் அவர் சொன்ன வார்த்தை எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் ஒரு வருடம் நடிப்புக்கு விடுப்பு விட போகிறேன், 6 மாதம் நான் குழந்தைகளோட ஜாலியாக இருக்க போகிறேன், 6 மாதம் ட்ரீட்மெண்ட்டு சொன்னார். ஒருவேளை அந்த ட்ரீட்மெண்ட் இப்போதாகவும் இருக்கலாம். இதில் என்ன தெரியுமா, எல்லாரும் Ajith Kumar மெலிஞ்சிட்டாங்க, மெலிஞ்சிட்டாரு, மெலிஞ்சிட்டாரு, மெலிஞ்சிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அஜித்குமாரை பக்கத்திலிருந்து அணு அணுவாக ரசிச்சாங்கிற மேலே சொல்கிறேன், Ajith Kumar முகம் முன்னை போல இல்லை. அதான் உண்மை. கிழடு திட்டின்னு சொல்லுவாங்கல்ல, இது கோவப்படக்கூடாது, அதான் உண்மை. இந்த மாதிரி அந்த இதெல்லாம் ஒட்டி போய் ஒரு மாதிரி இருக்கார். ஸோ அவருக்கு சிகிச்சை கண்டிப்பாக தேவைப்படுகிறது, ஓய்வு தேவைப்படுகிறது. Ajith Kumar மீண்டும் நலமுடன் மருத்துவ சிகிச்சையிலிருந்து வந்து பல வெற்றி படங்கள் கொடுக்க வேண்டும் என்று சக்தி சினி நியூஸ் வாழ்த்துகிறது. ஒரு மனிதன் தனி நபராக உழைத்து இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கார். எந்தவித பேக்ரவுண்டும் இல்லாமல் ஒரு மனிதன், அது ajith தான். இன்னைக்கு ஹீரோவில் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்க தனி மனிதன் ajith தான். அவருடைய உழைப்பை நாம் பாராட்ட வேண்டும் ஒழிய பழைய காதல் கதைகளை கிளறது தப்பு. heera இனிமேல் இந்த மாதிரி காரியங்களை செய்யாதீங்க, உங்களை சேர்ந்தவங்களையும் செய்ய விடாதீங்க. Ajith Kumar நாளைக்கு மே 1ஆம் தேதி அவருடைய பிறந்தநாள். இன்று இரவு முக்கியமான சினிமா பிரமுகர்கள் அவருக்கு வேண்டியவர்களை சந்தித்து விருந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் மீண்டும் மருத்துவமனையில் போய் சிகிச்சை பெற இருக்கிறார் என்பதுதான் தகவல். மே 1ஆம் தேதி Ajith Kumar அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் தொடர் வெற்றியையும் இறைவன் தரும்படி சக்தி சினி நியூஸ் சேனல் பிரார்த்திக்கிறது. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.